பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்துல் லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு ஒரு சிறிய விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்பி உங்களுடைய துவாவை எதிர்பார்த்தவனாக இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். அதாவது எனக்கு சமீப காலமாக கண்ணிலே சிறு ஒரு சில பிரச்சனை இருந்து வருகிறது. கண் பார்வை சிறிதாக மங்கலாக தெரிகிறது, ஒரு கண் மட்டும். அந்த நிலையிலே நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். நரம்பிலே சிறிய பிரச்சனை இருப்பதால் அதற்கு சிறிய ஆப்ரேஷன் செய்ய வேண்டும் என்பதாக டாக்டர் கூறினார்கள். அந்த வகையிலே நான் ஹாஸ்பிட்டலுக்கு சென்று ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு வரப்போகிறேன். அதனால் சிறிது இடைவெளி ஏற்படும். இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் நான் வர திரும்பி வர வேண்டும் என்று துவா செய்வதோடு எனக்கு முழு நலன் பெற வேண்டும் என்று நீங்கள் எனது சப்ஸ்கிரைபர்கள் அனைவரும் துவா செய்ய வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு, நான் திரும்பி வரும் வரை, நான் நான் சரியாகும் வரும் வரை ஒரு சிறிய இடைவெளி ஏற்படும். இன்ஷா அல்லாஹ் பிறகு வந்தவுடன் உங்கள் துவா பர்க்கத்தை கொண்டும் இன்ஷா அல்லாஹ் நான் மீண்டும் தொடர்வேன் என்று உங்களிடம் வாக்குறுதி கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வ கொள்வதோடு இந்த இடைப்பட்ட காலத்திலே நான் இன்னும் நிறையா விஷயங்களை நான் என்ன செய்வேன், ஹாஸ்பிட்டல் இருந்தபோதும் சரி நிறையாக சேகரம் செய்து வைத்துக்கொண்டு அதை உங்களிடம் கண்டிப்பாக பகிர்வேன். இந்த Quran My Life சம்மந்தப்பட்ட, Quran சம்மந்தப்பட்ட, ஹதீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர்தவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.